வாங்க, ஐஸ்வர்யா டெய்லர் பேரை. இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்குறோம். இதில் முக்கியமாக இந்த ப்ளவுஸில் என்ன பார்க்குறோம்னாக்கா, இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த அளவு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு மீட்டர் துணி வேணும். ஆமாம், இறக்கம் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு இன்ச்சு இருக்குது, பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. ஆனால் அவங்க துணி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எண்பது பாயிண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. இருபது பாயிண்ட் நமக்கு குறையுது. இப்போ இந்த இருபது பாயிண்ட் கம்மியாக இருக்கிற துணியில இதே அளவுக்கு நம்ம எப்படி ப்ளவுஸ் வெட்டுறோங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இங்க இருங்க, பதினஞ்சு நம்ம எப்போதும் சொல்றதுதான், ஒரு கால் இன்ச்சு கோடு போட்டுக்கிறோம். ப்ளவுஸ் உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு இன்ச்சு, பதினஞ்சு இங்கே மார்க் பண்ணிடுறோம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு. இது உங்களுக்கு கை நீளத்தை பார்த்தீங்கன்னாக்கா கை நீளமே பத்து இன்ச்சு இருக்கு. அப்ப நம்ம பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து பதினொன்றரை பன்னெண்டு இன்ச்சு வேணும். இங்க பாருங்க, பிளவுஸோட உயரம் இங்க வந்துருச்சு, கையோட நீளம் இங்க வந்துருச்சு. இதுல இப்ப ஃப்ரண்ட் எடுக்கிறதுக்கு துணி இல்லை. இப்ப நம்ம இதை வந்து எப்படி போட்டு இந்த பிளவுஸை நம்ம வெட்டணுங்கிறத பார்ப்போம். இது மாதிரி துணி பத்தாத துணியா இருந்தால் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா பாடி சுற்றளவை அளந்துக்காங்க. கையை உள்பக்கமா எடுத்து விட்டுட்டு பாடி சுற்றளவை அளந்துக்காங்க. பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாருங்க ஒன்பது, இந்த ஆம்கோல்ல இருந்து ரெண்டாவது கை ஆம்கோல் வரைக்கும் அளந்துக்காங்க முப்பதுரை. அப்படியே இந்த ஐப்பட்டி பாருங்க நாற்பது. இப்ப நாற்பது இன்ச்சு இந்த பிளவுஸ்க்கு பாடி சுற்றளவு இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இதை இப்படி எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு எப்போதும் நம்ம வந்து போடுறத மெத்தடை விட இந்த பக்கமும் இந்த பக்கமும் கரை வர்ற மாதிரி போட்டுறணும். அந்த நாற்பதுல பாதி இருபது, இருபது வச்சு மார்க் பண்ணிக்காங்க. நம்ம உள்பக்கம் விட்டு தப்போம் இல்லையா துணி, அதுக்கு வந்து ஒன்றரை விட வேணாம், ஒன்னே கால் ஒன்னே கால் ரெண்டரை, அந்த ரெண்டரை மார்க் பண்ணிக்காங்க. ரெண்டரை மார்க் பண்ணிட்டு இதை ஸ்ட்ரெயிட்டா போட்டு நம்ம வெட்டிக்கலாம். வெட்டி எடுத்துடுறோம். பாருங்க, இது உடம்புக்கான பீஸு, இது கைக்கான பீஸு. தனியா கைக்கு உள்ளதை நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதுல ஃப்ரண்டும் பேக்கும் வெட்டுறோம். இதுல கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருவோம். பதினஞ்சு இன்ச்சு பிளவுஸோட உயரம் வருது.
நம்ம எப்போதுமே கீழே வந்து பட்டி வந்து அடிச்சு தான் பிரட்டணும். கால் இன்ச்சு விட்டுருங்க. பதினஞ்சு இன்ச்சு ப்ளவுஸோட உயரம். அப்படி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். நாற்பது இன்ச்சு பத்து இன்ச்சு வச்சு பாடி சுற்றளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பதிமூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பதுங்கிறப்ப நாலு இன்ச்சு மைனஸ் போட்டால் முப்பத்தி ஆறு இன்ச்சு தான். அப்போ நமக்கு இந்த பதிமூன்றையிலேருந்து நமக்கு எட்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு கழுத்தோட அகலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மூணு இன்ச்சு வைக்கலாம். அந்த பக்கம் ரெண்டே முக்கால் சோல்டர் அளவு வச்சுக்கலாம் பிடிச்சி தைக்கிறதோட. பேக் சைடு கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சரை இன்ச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம மேலே சோல்டர் பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து ஆறு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்கும். நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா இடுப்பளவு மட்டுமே வச்சு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து அளவு பிளவுஸ் உள்ள பாடி சுற்றளவு வச்சு நான் சொல்லியிருக்கேன். இந்த மார்க்கு இடுப்பளவுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துருவோம். இடுப்போட அளவு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணு இன்ச்சு, எட்டே காலு. எப்போதும் சொல்கிற அதே மெத்தட் தான். சைடு பாருங்க மூணே காலு அப்படின்னு கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வெட்டிடலாம். சந்தேகத்துக்கு அளவு பிளவுஸ் ஆம்கோல் எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏழரை தான் இருக்குது. இவங்களுக்கு முப்பத்தாறுங்கிறப்ப நமக்கு வந்து கரெக்டாக ஒரு எட்டு இன்ச்சாச்சும் வேணும். கரெக்டாக எட்டு இருக்குது. நம்ம வெட்டிடலாம். மார்க்கை விட கால் இன்ச்சு உள் பக்கமாக தான் வெட்டணும். நம்ம தையல் கொடுத்து பெரட்டையில் கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தான் பேக் சைடு வெட்டியாச்சு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் தான். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
அப்படியே திருப்பி போட்டுட்டு நம்ம ஷோல்டர் எப்போதும் போல கரெக்டாக அதே அளவுக்கு வெட்டிடலாம். ஆம்கோலும் அதே அளவுக்கு வெட்டி எடுத்துடலாம். பாடி லூஸும் நமக்கு அதே அளவுக்கு மார்க்கும் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து கிராஸோட உயரம் வந்து நம்ம பதினாலு இன்ச்சு வைக்கணும். கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு வச்சிருக்கோம். ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சா மார்க் பண்ணிக்காங்க சென்டர் டாட்டுக்கு. இந்த பதினாலுல இருந்து மேலே நம்ம ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்குவோம். பார்த்தீங்கன்னாக்கா மூணே முக்கால் வருது. அந்த மூணே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கழுத்தோட இறக்கத்தை பார்த்துக்கோங்க. பிடிச்சி தைக்கிறத விட முன்கழுத்து வந்து ஆறு இன்ச்சு தான் இருக்கு. அப்படியே ரவுண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். சென்டர் டாட்டு எல்லாருக்கும் சொல்றது தான், அதே மூணு இன்ச்சு தான். இதுவும் சென்டர் பார்த்துக்காங்க. சென்டர் பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து லைட்டாக ஃப்ரண்ட் குடஞ்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் உங்க வயசானவங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, இது பேக்கு. பேக் சைடோட ஆம்கோல் நீங்க கலந்துக்கலாம். எட்டு இன்ச்சு இருக்கு. இது ஃப்ரண்ட்டு கரெக்டாக வந்துருச்சுங்களா? இன்னும் வந்து கை வெட்டணும், பட்டி வெட்டணும். இந்த இருக்கு. கை நீளம் வந்து பச் பத்து இன்ச்சு இருக்குங்க. ஒரு இன்ச்சு எம்மிங் பண்றதுக்கு. கை பத்து இன்ச்சு, பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு பத்தரை. ஏழு இன்ச்சுக்கு மேலே போச்சுனாக்கா இந்த கிரா சைடு கிராஸு மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
அந்த ஆம்கோல் எட்டு இன்ச்சு அளந்தோம் இல்லையா, அந்த எட்டு இன்ச்சை நம்ம இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கை சுற்றளவு அளவு பிளவுஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். நமக்கு இந்த ஆம்கோல் வெட்டின பீஸ் பார்த்தீங்களா, இதுல வந்து நம்ம பட்டியை வெட்டிடலாம். பட்டி நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஒன்பது இன்ச்சு இருக்கு. கால் இன்ச்சு ஒன்பதே காலாக வச்சுக்காங்க. பட்டி வேற பார்த்தீங்கன்னா சைடு மூன்றரை இருக்கு, அதே மூன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நாலா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் ப்ளவுஸ் கட்டிங்கு. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுனாக்கா சப்ஸ் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.